நாம் விஸ்வாவசு ஆண்டோடைய துவக்கத்தில் எப்படிப்பட்ட கிரகநிலை இருக்குங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதில் இந்த ஆண்டு பிறக்கும்போது 14ஆம் தேதி ஏப்ரல் அன்னைக்கு, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன போல் பங்குனி மாதம் கடைசி நாள்லேயே வந்து சூரியன் மேஷத்துக்கு பிரவேசம் ஆயிடுறாரு. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தா 14ஆம் தேதி ஏப்ரல் சுவாதி நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு துவங்குறது. அப்போ சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி சொல்லக்கூடிய ராகு காலபுருஷனோட முதல் வீட்டுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லை, அந்த இடத்துல ஒரு பெரிய கிரக சேர்க்கை, அங்கே முக்கியமாக சனி ராகு சேர்க்கை, கூடவே சுக்கிரன் மற்றும் புதன். இப்படிப்பட்ட கிரக சேர்க்கை மீனராசியில் இருக்கிறதுனால இந்த ஆண்டு அதிக மழை பெய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுபோல் ஆண்டு துவக்கத்திலே பார்க்கும்போது இந்த மேஷராசிக்கு அதிபதியான செவ்வாயை நீச்சத்தோட தொடங்குறதுனால வெப்பம் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளும் ஏற்படும். அதுபோல் அங்கங்கே நெருப்பு சம்பந்தப்பட்ட விபத்துக்களும் நிறைய ஆக்சிடென்ட்ஸ், இது மூலியமா சில உயிர் பலிகள்லாம் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கும். அதுபோல் ஒரு சில வியாதிகளும் இந்த ஆண்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த ஆண்டுல துவங்கும் போது மீனராசியில புதன், சுக்கிரன், சனி, ராகு, மேஷத்துல சூரியன், ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய் நீச்சம், கன்னியில கேது, துலாம்ங்கிற இடத்துல சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட கிரகநிலை தான் இந்த ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கும் போது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது மேஷராசிக்கு ஏற்கனவே ஏழரை சனி தொடங்கிடுச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டுல 2 முக்கியமான பெயர்ச்சிகள் வேற இருக்க போறது. அதாவது மே மாசத்துல குரு பெயர்ச்சி, குரு 3ஆம் இடத்துக்கு போக போறாரு. அடுத்தது ராகு கேது, ராகு கும்பத்துக்கும் கேது சிம்மத்துக்கும் போக போறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் இந்த ஆண்டு இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குங்கிறத நம்ம பார்க்க போறோம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு வரக்கூடிய விஸ்வாவசு ஆண்டுல தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல நல்ல கிரக சேர்க்கை. இந்த அமைப்பு எப்படி பார்க்கும்போது நல்ல வேலை வாய்ப்புக்கெல்லாம் இந்த ஆண்டு இவங்களுக்கு அமையறதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த ஆண்டு துவங்கும் போதே 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதும் 10ஆம் இடத்தோட சம்பந்தப்படுறது, இதுவே இவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ஆண்டு குரு பயிற்சியில குரு 2ஆம் இடத்துக்கு போயிட்டு தன் வீட்டை பார்க்கும்போது அப்போது 9ஆம் அதிபதியான சனியை பார்ப்பார். அப்போ 9க்கும் 10க்கும் தொடர்பு ஏற்படும் போது இன்னும் சிறப்பான யோகம், இந்த தர்மகர்மாதி யோகம் நல்ல சிறப்பாக வேலை செய்யும்னே சொல்லலாம். 10ஆம் இடம் மீனமாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வெளிநாட்டு பிரயாணமும் வெளிநாட்டில் போய் வேலை செய்யக்கூடிய யோகம்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுபோல் குரு இந்த ராசிக்கு வர்றதுனால ஒரு சில பேருக்கு தான் இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வேறொரு இடம் போகிறதுக்கான வாய்ப்புகளும் தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். ஆனால் வேலையில் நல்ல முன்னேற்றமும் ஒரு சிலருக்கு நல்ல பதவி உயர்வும் அதனால் நல்ல பொருளாதார மேன்மையும் கிடைக்க சான்ஸ் இருக்குது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு, அரசாங்க சம்பந்தப்பட்ட சலுகைகளும் சப்போர்ட் இந்த மாதம் இந்த ஆண்டில் முதற் பகுதியில் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஒரு சிலருக்கு குறுகிய பிரயாணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சொந்த வீடு, வண்டி, வாகன யோகம்லாம் இந்த ஆண்டு இவங்களுக்கு அதிகமாக கிடைக்க சான்ஸ் இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு மே மாதத்துக்கு மேலே நல்ல திருமண அமைப்புகள் இவங்களுக்கு ஏற்பட சான்ஸ் இருக்குது. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகமும், பிரிந்த தம்பதிகள் சேர்ந்து வாழக்கூடிய யோகமும் இந்த ஆண்டு இருக்கு. பிஸ்னஸ் நல்லா சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வெளிநாட்டில் தொடர்புள்ள பிஸ்னஸ், அதாவது எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். நீர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஃபிஷரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, ஃபிஷிங் பண்ணுறவங்க, fishing related oil, fish oil இல்லைன்னா சீ போட்ஸ் இதை மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களுக்கெல்லாம், அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல யோககரமாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல சிறப்பான வேலை வாய்ப்புகள் இந்த ஆண்டு கிடைக்கும். ஒரு சிலருக்கு உயர்ந்த பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேரை மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல சிறப்பான யோகம் இருக்கும். ஆனால் ஆண்டு துவங்கும் போது இரண்டாம் இடத்துலேயே செவ்வாய் லாபாதிபதி நீச்சத்தோடு தொடங்குறதுனால முதல் ஒரு 3-4 மாதத்துக்கு லாபம் பெருசாக இருக்காது. அதே போல் இவங்க பேசும்போது அதிகமாக தேவையற்ற வார்த்தைகள் பேசுகிறதோ, இவங்க பேச்சினால மற்றவங்க மனஸ்தாபம் அடையக்கூடிய அளவுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் பேச்சை மூலதனமாக வச்சு பிழைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக வக்கீல் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முதல் 3 மாதத்தில் சில பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கும். அதுபோல் தேவையற்ற வீண் வம்பு வழக்குகள்லாம் சிக்கிக்கக்கூடிய சூழலும் இருக்கும். ராகு இந்த ராசிக்கு 9ஆம் இடத்துல பயிற்சி ஆகிறதால ஒரு சிலருக்கு தந்தையார் வழி சொந்தங்களோட சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கும். அதுபோல் கேதுவின் அமைப்பால் ஒரு சிலருக்கு முயற்சியில் சில தோல்விகளும் சோம்பேறித்தனமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல். ஆனால் ஒரு சிலர் ஆலய வழிபாட்டுக்காக நல்ல சிறப்பான வேலைகள் செய்வாங்க. அது சம்மந்தப்பட்ட நிறைய பிரயாணங்கள்லாம் மேற்கொள்வாங்க. இப்படி மிதுன ராசிக்கு இந்த விசுவாவசு ஆண்டு நல்ல சிறப்பான யோகத்தையே கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
மிதுன ராசி அப்படின்னு சொன்னாலே மிருகசீரிஷ நட்சத்திரம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர தொகுப்புகள் கொண்டது தான் மிதுன ராசி. அதில் செவ்வாயோட மிருகசீரிஷ நட்சத்திரம் 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சுமார் 75% வரைக்கும் நல்ல பலனும், திருவாதிரை நட்சத்திரம் ராகுவுடைய திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுமார் 80% நல்ல பலனும், குருவுடைய புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுமார் 75% வரைக்கும் நல்ல பலனும் இந்த விஸ்வாவசு ஆண்டு கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பொதுவாக பார்க்கும்போது இந்த ராசியினருக்கு சுமார் 75% வரைக்கும் நல்ல பலனும், அதில் 6 வரவும் 4 செலவுகளும் மேற்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும்.